இலக்கணத்தில் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகுமா மிகாதா, இது ஒரு சந்தேகத்திற்கு இடமான நிறைய நண்பர்கள் என்னிடம் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போது எழுவாய் தொடர்னா என்ன? முதல் வார்த்தை, அதாவது நிலைமொழி பெயர்ச்சொல்லாக இருக்கும். இப்போ குயில் பெயர்ச்சொல், பூ பெயர்ச்சொல், குயில் பெயர்ச்சொல், வீடு பெயர்ச்சொல். இப்படி பெயர்ச்சொல் முதலாக இருந்து, அதாவது எழுவாயாக இருந்து, அதற்கு பிறகு பாடியது, சூடினாள், பார்த்தேன், பார்த்தேன் என்ற வினைமுற்று அல்லது பயனிலை கொண்டு முடிந்தால் அது எழுவாய் தொடர். இங்கு வல்லினம் மிகுமா மிகாதான்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வழுமொழி முதல்ல இக்கு, இச்சு, இத்து, இப்புல ஆரம்பிச்சிருக்கு. முதல் வார்த்தையெல்லாம் எழுவாயாக பெயர் சொல்ல அமைஞ்சிருக்கு. அப்படின்னா வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ குயில் கூட்டல் பாடியது குயில் பாடியதுன்னு தான் வரும். வல்லினம் மிகக்கூடாது, வல்லினம் மிகக்கூடாது. ஏன் அப்படின்னா குயில் பாடியது அப்படின்னா இது முதல் வேற்றுமை. இங்கே எந்த விதமான வேற்றுமை உருவும் மறையல. குயிலை பாடியது, குயிலால் பாடியது, குயிலுக்கு பாடியதெல்லாம் வராது. முதல் வேற்றுமையில் வல்லினம் மிகாது. இப்போ பூ கூட்டல் சூடினால் இங்கு மிகுமா அப்படின்னா மிகும். ஏன்னா பூ கூட்டல் சூடினால் பூச்சூடினால்னு வரும். ஏன்னா பூ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழியை எழுவாக வந்து வல்லினம் வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். இப்போ குயிலை கூட்டல் பார்த்தேன் இங்கு வல்லினம் மிகும்னா வல்லினம் மிகும். குயிலை பார்த்தேன் இப்போ வரும். ஏன்னா இங்கு குயிலை என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கு எழுவாயோடு வருது. இரண்டாம் வேற்றுமை உருபு எழுவாயோடு இருந்தாலே குயிலை ஐ வருமொழி முதல்ல வல்லினம் வந்துச்சுன்னா இடையில வல்லினம் மிகும். அதே சமயத்தில் வீடு கூட்டல் பார்த்தேன், இங்கு வீடு கூட்டல் பார்த்தேன்னா வீட்டை பார்த்தேன் தான். ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கே மறைஞ்சு வர்றதுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஏன்னா இங்கு இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வர்றதுனால இங்கே வல்லினம் மிகாது. அப்போ வீடு பார்த்தேன்னு எழுதணும், வீட்டை பார்த்தேன்னு எழுதக்கூடாது. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும், மறைஞ்சு வச்சுன்னா மிகாது என்பது தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.